நாடார் உறவின் முறை கல்யாண மண்டபத்துல மானாமதுரை டிஎஸ்பி தலைமையில பேச்சுவார்த்தை நடக்குது. இதுல டிஎம்கே உடைய ஃபங்க்ஷனரிஸ், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் அதுல முழு பங்கு எடுக்கிறார். தங்களுடைய காவல்துறையை காப்பாற்றுவது யாரால் முடியும்? அமைச்சரவையில் இருக்கிறவர்களால் முடியும், ஆளும் கட்சியை சார்ந்தவர்களால் தான் முடியும். அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் போலீஸும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் கிரிமினல் ஆக்ஷன்ல கன்ஸ்பிரசி போடுறாங்க. இதுக்கு பேர் தாங்க சதி. இதுதான் கன்ஸ்பிரசி. நான் வார்த்தையை வந்து சட்டத்துக்கு உட்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறேன். கன்ஸ்பிரசி எங்க நடந்தது? அஜித் குமார் வீட்டுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தில் நடக்குது.
நாடு.
கன்ஸ்பிரசிய, அந்த சதி திட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள்லாம் யாரு? ஆளுங்கட்சியை சார்ந்த தேர்வு செய்யப்பட்ட ஒரு கவுன்சிலர், ஒரு சேர்மன். அவருக்கு உதவியா இருந்தது யாரு? ஒரு டிஎஸ்பி பிளஸ் சமூக தலைவர்கள் என்று மற்றவர்கள் கூறுகிறார்கள். பெயர்கள்லாம் வேண்டாம், விசாரணையில தெரியட்டும்.
ம்.
அந்த கன்ஸ்பிரசியுடைய விளைவு ரொம்ப முக்கியம்.
ஆ.
50 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம். இது யாருக்கு நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? நீதிமன்றத்துக்கு போய் நாங்க காம்பன்சேஷன் 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கேட்கிற நாங்க, இந்த நீதிமன்றத்துக்கு இது அவமானம் கிடையாதா? நீங்க என்னையா கொடுக்கறது? நாங்க எங்க மண்டபத்துல உட்கார்ந்து என் தலைமையில பேசி 50 லட்ச ரூபா பேசி முடிச்சிட்டோம், உங்க கோர்ட்டெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்பாங்க. 50 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த தாயின் வாயை, அந்த மகனின் வாயை